அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியானது ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய தாக்கங்களானது விருச்சிகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான ஒரு திருப்பங்களானது ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க போகுது, இது குறித்து எல்லா தகவலையும் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை விருச்சிகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ராகு, கலத்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகளானது உள்ளது. அதே போல கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 5/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து புதன் சுகஸ்தானத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறுகிறார். 11/2/2025 அன்று களத்திரஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகின்றார். 12/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சூரியன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 21/2/2025 அன்று அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். 26/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து புதன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராசியில் இருக்கக்கூடிய வக்ர சனினால மன நிம்மதியானது உங்களுக்கு குறையக்கூடும். வீண் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்குங்க. எனவே கவனமாக இதிலும் ஈடுபடுவது நல்லது. அதே வேளையில் ராசிநாதனினுடைய சஞ்சாரத்தினால தன்னம்பிக்கையானது உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த ஒரு காரியத்தையுமே ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்ப்பதனால யோகம். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயங்களும் ஆகலாங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது துரிதமாகும். மனதில் வியாபாரங்கள் பற்றிய கவலைகளானது உங்களுக்கு அகலுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா கவனமுடன் செய்வது நல்லது. குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான ஒரு சூழ்நிலைகளானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்களானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படலாங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையும் நீங்கள் காண்பீர்கள். உடல் களைப்பும் சோர்வுகளும் உங்களுக்கு உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடும் போதும் யோசித்து செய்வது நல்லது. வீண் அலைச்சலானது உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல செலவுகளும் உங்களுக்கு கூடும்.
கலைத்துறையினருக்கு பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. நீங்கள் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை கொடுக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையுமே ஏற்காமல் இருப்பது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். பொருள் வரவானது கூடும். பயணங்களும் செல்ல நேரலாம். அதேபோல் அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதங்கள் போன்றவை ஏற்படலாம். ராசி என்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகளை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு செய்ய வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் தள்ளி போடுவது நல்லதுங்க. காரிய அனுகூலங்களானது உங்களுக்கு ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது நீங்கள் கவருவீர்கள். எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த ஒரு நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். பணவரவானது உங்களுக்கு கூடுங்க. மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வங்களானது உண்டாகும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சலானது இருக்கும். குடும்பத்தில் அமைதியானது பார்த்தீங்கன்னா காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலைகளும் இருக்கும். பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. உறவினர்களுடைய வருகையும் இருக்கும். மேலுமே உங்களது ஆலோசனையை கேட்டு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடுங்க. உங்களது செயல்கள் மூலமாக மதிப்புகளும் கூடும். பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. காரிய தடைகளானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்குங்க. எல்லா வகையிலுமே நற்பலனே உங்களுக்கு ஏற்படும். புண்ணிய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அதேபோல் ஆன்மீக எண்ணங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களது செயல்கள் மூலமாக புகழானது கிடைக்கும். எதிர்பாராமல் நடக்கக்கூடிய திருப்பங்களால் சாதகமான பலன்களானது கிடைக்குங்க. உல்லாச பயணங்களும் நீங்கள் செல்ல நேரலாம். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியானது அடையுங்க. எதிர்பார்த்த பண வரவானது கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சிகளானது சாதகமாகவே வந்து முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். தந்தையுடன் இருந்து வரக்கூடிய மோதல் போக்கானது நீங்கி சுமூகமான ஒரு நிலைகளானது ஏற்படுங்க. உறவினர் மற்றும் நண்பர்களுடைய வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இதுவரை இருந்த உடல் உபாதைகளானது நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது மேம்படுங்க. இரவு நேரங்களில் தொலைதூர பயணத்தை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலையே காணப்படுங்க. பணிகளில் உற்சாகமாகவே நீங்கள் ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பார்கள். எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபங்களும் கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க.
அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே உங்களுக்கு முடியும். புதிய முயற்சிகளானது வெற்றி பெறும். மேலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தமான காரியங்களில் எதிர்பார்த்த பலன்களானது கிடைக்குங்க. காரிய தடை தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நடக்காமல் இழுபறியாகவே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனாலும் மனம் மகிழும்படியாக எல்லாமே நடந்து முடியும். தொழில் வியாபாரங்களானது நன்றாகவே வந்து இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகங்களானது இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சுணக்க நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா மாறுங்க. பணவரவானது உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். உங்களுக்கு நற்பெயர்கள் கிடைப்பதில் எந்த ஒரு இடையூறுகளும் இருக்காது. குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான ஒரு சூழ்நிலைகளானது இப்பொழுது மாறுங்க. ஆனாலுமே அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தங்களானது ஏற்பட்டு நீங்கும். அதேபோல் பிள்ளைகள் பற்றிய கவலைகளானது இப்பொழுது உண்டாகும். கொஞ்சம் நீங்கள் நிதானமாக வந்து செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியை கொடுக்கும். பெண்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உயருங்க. அதேபோல் தொகுதி மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதா ரொம்ப அவசியம். கட்சி தலைமையினுடைய அன்புக்கு பாத்திரமாவீர்கள். அதேபோல் கலைத்துறையினர் புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவரினுடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலையும் வந்து குறையுங்க. அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாக வந்து படிப்பீர். மேலுமே இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு குழப்பங்களானது தீரும். எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக வந்து இருப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் இப்பொழுது நீங்கள் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது உங்களுக்கு நீங்கும். பிள்ளைகளுக்காக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாடுபடுவீர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நண்பர்கள் உறவினர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கூடும். ஒரு சில விருச்சிகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவை பெறும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. மனதில் உற்சாகங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகங்கள் தொடர்பான பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறைந்து கொண்டே வரும். அதேபோல் தேவையான உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. இதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனையானது உங்களுக்கு குறையும். முன்னேற தேவையான உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் பகைகளானது ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலுமே பாராட்டுக்கு பதில் விமர்சனங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. திடீர் கோபங்களானது உங்களுக்கு ஏற்படும். வீண் செலவுகளும் வந்து இருக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும்.
ஐந்தாம் இடத்தில் ராகு சுக்கிரன் இருப்பதனால பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வங்களானது வந்து பார்த்திங்கன்னா செலுத்துவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் தவறான பொழுதுபோக்கில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கலை திரைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்குங்க. கலைத்துறையினர் உயர் பதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வார்கள். மருத்துவர்களுக்கு பெயர் புகழானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட உங்களுடைய கணவரினுடைய உடல் நலத்தில் மட்டும் கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.